ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் சாமிக்கு பூ கட்டி கொடுத்துட்டு நான் குளிக்கிறதுக்கு போனேங்க. அதுக்கு முன்னாடி வந்து நாலு மணிக்கு எழுப்பி பசங்க நல்லா படித்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. பூ கட்டி வச்சுருந்தேன். மாமியார் வந்து இப்போ தான் கொண்டு போனாங்க. சரி, அவங்க எடுத்துகிட்டு போன அப்புறமா நான் அப்படியே வந்து கதவு சாத்திட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து நான் என்னோடய வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பூ எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலாண்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் வந்து வெளியிலலாம் போகிறதில்ல, அதனால் வந்து வச்சுருவேன். பசங்க டியூஷனுக்கு கிளம்பும் போதும் வீட்டில் இருக்கிற டைம்லேயும் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து பசங்க டியூஷனில் இருக்காங்க அப்படின்றதுனால அந்த பக்கம் ஃபோன் பண்ணி சொன்னேன். அம்மா வந்து ஏதோ அடுப்பு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஈரமாயிடுச்சுனால. சரின்னு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பூ வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்க கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா சின்ன விஷயந்தாங்க, வயசானவங்க அப்படி தான் பேசுவாங்கன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஒரு மம்முட்டி வந்து எங்கள் சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு, கொடுக்கவே இல்லை. அவங்க வச்ச இடத்துலையே அது வந்து ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி ஆகிடுச்சு. அதை தான் இவ்வளோ நேரமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கோலமாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாங்க. கோலமாவு செய்கிறதுக்கு கோலக்கல் வந்து நான் சென்னை போயிருந்தப்போ இதை வாங்கிட்டு வந்தேன். ஜஸ்ட்டு வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் கோலமாவு செய்கிறதுக்கு இந்த கல் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த கல் ஒடிசாவில் கிடைக்கவும் கிடைக்காது. இதுக்கு பதில் வந்து சாக் பீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் இதை எடுத்திருக்கிறது வந்து எத்தனை எடுத்திருக்கணும், ஒரு பெரிய சைஸ் எடுத்திருக்கேன் ஒன்று. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கோல மாவு செய்கிறதுக்கு சாக் பீஸ் ஒரு நாலு சாக் பீஸ் போல் எடுத்துப்பாங்க. நம்ம பிளாக் போர்டில் எழுதுகிறோம் இல்லைங்களா, அந்த சாக் பீஸை நாலு போல் எடுத்து அதை வந்து லஸ்ட் ஜஸ்ட்டு நல்லா உடச்சி மட்டும் போடுவாங்க. நான் வந்து சென்னை போயிட்டு வந்தப்போ கோலக்கல் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றதுனால இதையே வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து இடிச்சிட்டு சேர்க்குறேன். ஏன்னா பெருசாக இருக்கு இல்லைங்களா, மிக்சியில் போட்டால் மிக்சி உடஞ்சி போயிடும். அதனால் நான் வந்து இடிச்சிட்டு சேர்க்குறேன். மற்றபடி ஒடிசாவில் எப்படி செய்கிறாங்க அப்படின்றது நான் இன்னொரு கிளிப்பும் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எங்கள் நாத்தனார் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி அது வந்து ஓல்டு வீடியோ, நான் அதை இதில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ நான் வந்து வீட்டில் செய்கிறது இப்போ வந்து ரீசெண்டாக இன்றைக்கி செஞ்சதுனால நான் இதை ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு இப்போ ஒரு பச்சரிசி, வீட்டில் வந்து பழைய பச்சரிசி வச்சுருப்போம் இல்லைங்களா, ஏதாவது வந்து பச்சரிசி கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்தாலோ ஏதாவது இருந்தாலோ அதை வந்து ஃபஸ்ட்டு வெயிலில் காய வைக்கணும். இந்த மாதிரி பவுடர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நமக்கு, சாக் பீஸ் உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மழை வந்து இந்த இடம்லாம் ஃபுல்லாக பாசையாகிடுச்சுங்க. அதை வந்து க்ளீன் பண்ணணும். மழை நின்றுட்டு அப்புறமா தான், இனிமேல் மழை அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்குது, அதனால் இன்னும் க்ளீன் பண்ணலை. இப்போ பச்சரிசி நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் இவ்வளோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்ல பழைய பச்சரிசி, நான் வந்து வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வந்து காய வைக்கணுங்க, அப்போ தான் வந்து கோலமாவு சூப்பராக வரும். நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற இருக்க கோலமாவு மாதிரி. இங்கே வந்து வெயிலே இல்லை, மழை வந்து பாருங்கள் எல்லாம் பாசையாக இருக்குது. அதனால் வந்து நான் அந்தளவுக்கு காய வைக்கல, ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் தான் வச்சேன். அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிட்டேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, கோலமாவு ரெடி. இதை நல்லா அரைச்சிட்டு சலிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் வீட்டில் வந்து ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியோ இல்லை வந்து ரொம்ப நாளாக வீட்டில் வச்சுருக்க பச்சரிசியோ வேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஜஸ்ட் வந்து சாக் பீஸ் நம்ம அதிகமாக போடுறதுனால அந்த கலர் நல்லா வரும். ஆக்சுவலி பச்சரிசியே நமக்கு நல்ல வெள்ளை கலர் வரும். ஆனால் பழைய அரிசியாக இருந்தால் என்னென்னா கொஞ்சம் நம்ம வந்து நல்லா நல்லா கழுவிட்டு வந்து சமைப்போம் இல்லைங்களா, மண்ணாக இருக்கும் அப்படின்றதுனால. அதனால் நான் வந்து அப்படியே இந்த பக்கம் அம்மிக்கல்லையும் கழுவுன மாதிரி ஆகும். அதனால் எல்லா பக்கமும் கொஞ்சம் நர நரன்னு இருந்ததுனால அந்த பவுடரையே எல்லா பக்கம் தேய்ச்சி விட்டுட்டேன். ஏன்னா நல்லா பாசை பிடிச்சிருந்தது. எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மீதி இருக்கிறத பவுடர் பண்ணிட்டேன். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குது கோலமாவு. அவ்வளோதாங்க. இதை நம்ம சலிச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப வந்து நல்லா அரைச்சிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா சூப்டாக வந்து சாஃப்டாக வந்து வந்துடும் உங்களுக்கு கடையில் வாங்கின மாதிரி. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் அரைச்சிட்டு நீங்கள் அதை வந்து மறுபடியும் மறுபடியும் சலிச்சிட்டு அப்புறமா அரைக்கிறதுனாலும் ஓகே, உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எப்படி மாவு இருக்கணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ரெடி பண்ணுற ப்ராசஸ் இதுதான். அப்புறம் நான் வந்து வாசலில் சின்னதாக கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ஆக்சுவலாக வாசல் இல்லைங்க, துளசி செடி பக்கத்தில். எப்போவுமே வந்து ஒடிசாவில் துளசி செடி பக்கத்தில் தினமும் கோலம் போடுவாங்க. இப்போ கார்த்திகை மாதம் ஒடிசாவில் நடக்குது அப்படின்றதுனால துளசி செடி பக்கத்தில் நிறைய நல்ல கலர் கலராக வந்து ட்ராயிங்லாம் பண்ணுவாங்க. மழையாக இருந்ததுனால இத்தனை நாள் பண்ணலை, இதுக்கப்புறம் பண்ணுவேன். இங்கே வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் சின்ன சின்ன கோலங்கள் தான் வந்து சௌரா பக்கத்தில் போடுவாங்க. சௌரான்னா துளசி மடம் தான் சௌரா அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கோலங்கள் போட்டு அதுக்கப்புறம் ஒடிசாவில் வந்து கோலமாவுக்கு முரிஜோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விளக்குக்கு திப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் துளசி செடியை துளசி கொச்சோ அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இந்த துளசி செடி வச்சுட்டு இங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மூணு துளசி செடி வச்சுருக்கோம். வீட்டில் வந்து துளசி செடி நம்ம நிறைய வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து வச்சுருக்கோம். இந்த துளசி வந்து கொஞ்சம் செடி காயிற மாதிரி இருக்கனால அந்த செடி இங்கே வச்சுருக்கோம். அதை வந்து எல்லாமே சேர்த்து பூஜை பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் வீடுக்கு ஒடிசாவில் கோரோ அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கிலுக்கு ஒடிசாவில் மவுசோ அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து வீடுகளில் வீட்டு எதிரில் இந்த மாதிரி ஜெகநாதர் சாமியோட பிரசாதம் கட்டி வச்சுருப்பாங்க சின்ன சின்ன சட்டியில். சட்டிக்கு வந்து நம்ம ஒடியாவில் மட்டி ஹண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சைக்கிளுக்கெல்லாம் பூஜை பண்ணி எல்லா சைக்கிள்லேயும் பூவு. அம்மி அம்மிக்கு ஒடியாவில் சிலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி எங்களுது இல்லை, ஆக்சுவலி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இது எங்கள் ஒன்று வீட்டு நான் ஓரக்குத்தியோட பையனோடது. இருந்தாலும் நம்ம வீட்டாண்ட வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் நம்மளே பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு எப்போவுமே பூஜை பண்ணுறது. அதுக்கப்புறம் அடுப்பாண்டை வந்து தொடச்சிருந்தேன். நைட்லேயே வந்து தினமும் தொடச்சிருவேன். டெய்லி விலாகில் பார்ப்பீங்க. அதே மாதிரி அடுப்பாண்டை வந்து தொடச்சிட்டு அங்கேயும் சாமிக்கு பூ வச்சு பூஜை பண்ணிட்டேன். கேஸ் அடுப்புக்கு வந்து ஒடிசாவில் சுல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. கதவுக்கு கொபாட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஜொரக்கா அப்படின்னா ஜன்னல். சேருக்கு சௌக்கி. ஒரு சில வேர்ட்ஸ்லாம் ஒடியா தமிழ் வழி நான் சொல்லித்தரேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோஸில் வந்து ஜஸ்ட் ஒரு டைம் வந்து ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் சாமி பூஜை பண்ணி முடிச்சிட்ட உடனே இப்போ பகவத்கீதை படிக்கிறதுக்காக பகவத்கீதை கொண்டு வந்தேன். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டால் இன்றைக்கி வந்து எல்லாருமே டீ குடிக்கிறேன் நாங்கள். அதனால் டீ, அவல், அதுக்கப்புறம் வெறும் சேவ் மிச்சர் இதுதான் சாப்பிட்டோம். காலையில் இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு, வேறு எதுவும் சாப்பிடல. பசங்க வந்து காலையில் நான் ஏழு மணிக்கு டியூஷன் கிளம்புறதுனால ஆறரை மணி போல் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருவேன். ஏன்னா நாலு மணிக்கே எந்திரிச்சிருவாங்க, பசங்களுக்கு பசிக்கும். அதனால் கொடுத்துட்டு அவங்கள வந்து மூணு பேரும் ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புன அப்புறமா நான் ஒரு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமையலும் லைவ்லேயே பண்ணியிருந்தேன். சாதம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி, அதுக்கப்புறம் ஆலு பர்த்தா. ஆலு பர்த்தான்னா உருளைக்கிழங்கு சட்னி, அதையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க டியூஷன்லேருந்து வந்தாங்க. டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா ஈவினிங் மறுபடியும் வந்து கெலாக்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். இந்த கெலாக்ஸ் வந்து எப்பயாச்சும் ஒரு சில டைமில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது தாங்க. ஒரு சில இன்க்ரீடியன்ட்லாம் வாங்கும்போது இது வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்ததுனால வாங்கியிருந்தேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃபுட்லாம் கொடுக்க மாட்டேன். சரி எப்பயாச்சும் ஒரு தடவை கொடுக்கலாம் தப்பு இல்லைன்னு கொடுத்தா எங்கள் பையனுக்கு அது வந்து பால் அதிகமாக ஊற்றிட்டனால இனிப்பு இல்லைன்னு கொஞ்சம் சக்கரை போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அதே சாதம் நைட்டுக்கு வேர்க்கடலை சட்னி, கூடவே வந்து கொஞ்சமாக வந்து சகோ சிந்துலா அப்படின்னா கீரையில் செஞ்ச சிந்துலா. ஒடிசாவில் சாப்பாடுக்கு பத்தோன்னு சொல்லுவாங்க. வேர்க்கடலைக்கு சின்ன பாதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்னிக்கு சொட்டனி அப்படின்னு சொல்லுவாங்க. கீரைக்கு சக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடலாம் அப்படின்னா காய்பா அப்படின்னா, சாப்பிட்டாச்சா அப்படின்னா காய்ச்சோ அப்படின்னு அர்த்தம். தண்ணி குடிங்க அப்படின்னா பானி பியோ அப்படின்னு அர்த்தம். தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னா பானி பீச்சோ அப்படின்னு கேட்குறது. பசங்க நானும் எல்லாருமே வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டோம். அந்த பக்கம் வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மாமியாருக்கும் மாமனாருக்கும் சப்பாத்தியும் பா டால்மாவும் செஞ்சு கொடுத்துருந்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து எடுக்கும்போது ஒடிஷாலேருந்து வந்த டைமில் வீடியோஸ்லாம் வந்து நடுவில் ஸ்டாப் ஆகிடுச்சின்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ வந்து ஒரு சில டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது ரெடி பண்ண வீடியோஸ் தான் இது. பச்சரிசி வந்து நிறையமாக எடுத்து வெயிலில் பாருங்கள் நல்லா வந்து காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இதில் வந்து நல்லா சாக் பீஸ்லாம் கொஞ்சம் உடச்சி போட்டு அதுக்கப்புறம் சுண்ணாம்பு வந்து ஒரு சுண்ணாம்பு அடுப்பு மேலே வச்சு அதை வந்து சூடு பண்ணிக்கணும். இது வந்து இப்படி ஈரமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் அடுப்பாண்டை வச்சுட்டோம்னா இது வந்து நல்லா சூடாகிடும். அதுக்கப்புறமா வந்து இதுலேருந்து செய்யலாம். இப்போ வந்து இதை இப்படி ஒரு பேக்கெட்டோடு கொண்டு வந்து இப்படி வச்சுருந்தேன் அடுப்பாண்டை. அடுப்பாண்டை இந்த அனலில் வந்து இது நல்லா சூடு வந்து ஏறின அப்புறமா அது ஃபுல்லாக கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு மேலே வைக்க சொன்னாங்க. இந்த பக்கம் அடுப்பு மேலே பால் வச்சுருந்தாங்க. எங்கள் ஒன்று வீட்டு ஓரக்குத்தி வீடு இது. அப்போ வந்து அந்த பக்கம் இருந்தோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வீடு. அங்கே வந்து அவங்க மாடெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் பால் வந்து சூடு பண்ணி வச்சுருப்பாங்க அடுப்பு மேலே. அப்போ வந்து அடுப்பு நல்லா சூடாக இருக்கும், காலையிலேருந்து சமைச்ச அடுப்பு. அதனால் அது மேலே வச்சுட்டா நல்லா சூடில் சீக்கிரமாக வந்து நல்லா காஞ்சி போயிடும். அது காஞ்ச அப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். வெயிலில் கூட காய வைக்கலாம், ஆனால் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா தண்ணி மாதிரி இருக்கும் இல்லையா சுண்ணாம்பு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல ஒரு பேக்கெட் சுண்ணாம்பு இதை நல்லா வந்து இப்படி நல்லா கொஞ்சம் சூடான அப்புறமா இப்போ இதை வெளியே எடுத்துட்டு அதில் இருக்கிறத நான் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ண அப்புறமா இந்த மாதிரி சாக் பீஸ்லாம் போட்டு எல்லாத்தையும் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். ஆக்சுவலி ஒடிஷாவில் வந்து கோலமாவு வீட்டில் தான் அங்கே மோஸ்ட்லி செய்வாங்க. அரிசி வந்து பழைய அரிசி இருக்குது, பச்சரிசி அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி செஞ்சுப்பாங்க. எங்கள் நாத்தனார் வந்து அப்போ ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து எடுத்த வீடியோ இது. அப்போ வந்து ரொம்பவே வந்து வீடியோலாம் எடுக்கணுன்னா ரொம்ப சிரிப்பாங்க, வெக்கப்படுவாங்க. அதனால் தலையிலையும் துணி வச்சுருந்தாங்க. யாராச்சும் வந்து அவங்க வீட்டு ஆளுங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அரைச்சி இதை ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணாங்க. எங்கள் மாமியார் பின்னாடி உட்காந்துருக்காங்க பாருங்கள், இவங்க தான் எங்கள் மாமியார். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ க இந்த வீடியோலேயே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு நாலு வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கலாமே. அரைச்ச அப்புறமா இப்படி வந்து ஃபஸ்ட்டு நான் காட்டுங்கக்கான்னு சொன்னேன், அது காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அதை வந்து ஜலிச்சிக்கணும். கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ஜலிக்கிறது, கொஞ்சம் கரகரன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஜல்லடையை வச்சு இதை நல்லா வந்து சலிச்சுக்கணும். இந்த மாதிரி சலிச்சுட்டு தான் ஒடிஷாவில் வந்து இந்த மாவு வந்து எடுத்து வச்சு கோலம் போட யூஸ் பண்ணுவாங்க. பச்சரிசியில் இந்த மாதிரி தான் ஒடிஷாவில் கோலம் மாவு ரெடி பண்ணுவாங்க. ஒடிஷாவில் வந்து எப்போவுமே கோலம் வந்து வாசலில் போட மாட்டாங்க. சாமிக்கிட்ட, துளசி செடிக்கிட்ட, வாசப்படிக்கு வாசப்படி தான் போடுவாங்க. அதனால் வந்து அதிகமாக வந்து கோலமாவு வாங்கணும் அப்படின்னு கிடையாது. எவ்வளோ வாங்குறாங்கன்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு இப்போ இது ரெடி பண்ணோன்னா இதுவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட போயிடும். அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ரேஷன் அரிசி இருக்குது, கொஞ்சம் வேஸ்ட்டான அரிசி இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக கோலமாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்போ எங்கள் மாமனார் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, கோலமாவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எங்கள் மாம் எங்கள் அம்மா இங்கே நிற்கிறாங்க பாருங்கள், இவங்க தான் எங்கள் அம்மா. ஆக்சுவலி மேலே நான் வீடியோ எடுக்கலை, கீழே மட்டும் தான் காமிச்சிருந்தேன். எங்கள் மாமனார் வந்து அம்மாவை திரும்ப திரும்ப உட்காரு உட்காருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அம்மா வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்குறதுக்காக நின்றுட்டே இருந்தாங்க. அப்புறமா ரெடி பண்ணிட்டாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட் கோலமாவு ஒடிஷாவில் ரெடி பண்ணுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்தியா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.